கடந்த சில மாதங்களாவே ஏழைகளின் எட்டா கனியா இருக்கக்கூடிய தங்கத்தின் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. டெய்லி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு சொல்லி அது வந்து ஒரு இறங்கு முகமே இல்லாம ஏறுமுகமாவே கடந்த சில மாதங்களாவே இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல சில நாட்கள்ல ரெண்டு நேரம் கூட ஏறி இருக்கு. அதாவது காலையில ஒரு வாட்டி ஏறி இருக்கும், சாயங்காலம் ஒரு வாட்டி ஏறி இருக்கும். சில நேரங்கள்ல காலையில இறங்கி இருக்கும், அதை ஏ இறங்குனதுக்கு டபுளா சாயங்காலம் ஏறி இருக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து எப்ப பார்த்தாலும் வந்து சொல்லிட்டே இருக்கக்கூடிய விஷயம், தங்கம் விலை குறையுமா, ஏழைகளுக்காக வந்து நைன் கேரட்ல வந்து தங்கம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசு வந்து மக்கள் வந்து எல்லாருமே வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால வந்து அந்த தங்கத்தினுடைய குவாலிட்டி கம்மி பண்ணி பாக்குறது தங்கம் போல டுவெண்ட்டி டூ கேரட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அது மார்க்கெட்டுக்கு வந்து அது நிறைய மக்களிடையே வந்து இதை வந்து அடகு வைக்கலாமா அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்து அதுக்கு நிறைய மக்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம், ஏழைகள் வாங்கக்கூடியது போட்டுட்டு அழகு பார்க்கறது கிடையாது, அவசர காலத்துல வந்து அடகு வச்சு அதுல பணம் வாங்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்து. இந்த நேரத்தை தங்கம் வாங்க முடியாது, இனி இனி ஏறிக்கிட்டே தான் இருக்கும், ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கம் வந்து கண்டிப்பா ச விலை குறையும். ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த மூணு வருஷங்களையும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீதம் வந்து தங்கத்தினோட விலை குறைஞ்சிருக்கு. வரலாற்றிலேயே ரெண்டு முறை மட்டும்தான் இந்த மாதிரி வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுல உயர்ந்திருக்கு. கண்டிப்பா இது வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் தங்கத்தோட விலை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா குறையதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து யாருமே வந்து அவசரப்பட்டு இப்போது தங்கத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டு நிபுணர் அமித்கோயல் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதலான ஒரு பேச்சு மாதிரி தெரியுது. ஆனா கண்டிப்பா வந்து நகை விலை குறையணும். குறைஞ்சா மட்டும்தான் ஏழைகளுக்கு வந்து ஏழைகள் வந்து அட்லீஸ்ட் தாலி கயிறுக்கு வாங்கக்கூடிய தங்கமாவது வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கண்ணீரோட கூட சில இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. எப்படி வாங்குவோம், ஒரு கிராம் தங்கம் கூட எப்படி வாங்கிக்குவோம் வாங்குவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த தங்கத்தினுடைய விலை வந்து கொஞ்சமாச்சும் குறைஞ்சா மட்டும்தான் அவங்க வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது வாங்க முடியும். கண்டிப்பா இது குறையும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போம்.